Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ poonam sarees தாங்க. மல்டி கலரில் எவ்வளோ poonam sarees இருக்குது பாருங்கள். இதை ஃபுல்லாக வந்து கொச்ச கொச்சன்னு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் நான் உங்களுக்கு ஒரு சாரீ காட்டுறேன். முந்நூற்றி அஞ்சு. ஸோ இதை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இதில் ஒரு கலர் மட்டும் பார்க்கலாம் நம்ம. அக்கா இந்த கலர் காட்டுங்களேன். ஸோ இதில் ஒரு கலர் மட்டும் நம்ம பார்க்கலாம். நல்லா இருக்கா? ஸோ இந்த சாரீ கலர் அந்த அக்காவுக்கு பிடிச்சிருக்கான். ஸோ இது ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்குது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா, அப்படியே கொடுத்துருங்க. ஸோ இந்த இதில் இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய டிசைனில் எல்லாமே உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேறு. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு ஒரு சாரீ நான் காமிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சாரீ செலக்ட் பண்ண போகிறோங்க. ஸோ அவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒன்றே ஒன்று எடுத்து அவங்களுக்காக வந்து செலக்ட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு சாரீ நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இது இந்த லைன்ஸ் மாதிரி வரக்கூடிய டிசைன். ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குது. பட் எனக்கு கலர் அந்தளவு பிடிக்கல. ஸோ இந்த சாரீ டார்க் க்ரீன், இது ஃப்ளாரல் டிசைன். இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. முந்நூற்றி எழுபத்தஞ்சு தான். பட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ அவங்க டிரான்ஸ்பரண்ட்டாக வேணாம் நாங்கள். பட் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு நம்ம ஒரு சிங்கிள் ப்ளீட் எடுத்து பார்த்துருவோம். நல்லாவே டிரான்ஸ்பரண்ட்டுங்க. ஸோ அதனால் இதை விட்டுறலாம். இதெல்லாம் ட்ரெண்டியாக இருக்குது. இது வந்து ஃப்ளாரல் டிசைன். இந்த டிசைன் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நிறையா க்ரீன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த க்ரீன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த இருக்குது பாருங்கள். அதில் இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதை நான் யோசிச்சு வச்சுருக்கேன், பார்ப்போம். இதில் ஒரே ஒரு சாரீ தான் நம்ம எடுக்க போகிறோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. இந்த சாரீ நல்லா இருக்குது பாருங்கள். ஆனால் இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. Three thirty five. Transparency வேணாம், நாங்கள் சாஃப்டாக இருக்கணும் நாங்கள். ஸோ இது டார்க் கலர். ஸோ இது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ முந்நூற்றி பதினஞ்சு. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. ஸோ ஓகே, இது யோசிச்சு வைப்போம். அந்தளவு பார்த்தோன்னே பிடிக்கலங்க. ஸோ இந்த சாரீ ஓகே நல்லா இருக்குது. இது சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சாரீ. ப்ரௌனில் வந்து டாமினேஷன் அங்கங்கே ப்ரௌன் டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இது அப்படியே செட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம சாரீ எடுக்கிறோம் அப்படின்றனால இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இதுவும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. Three third three fifty five. இதெல்லாம் நம்ம கலெக்ஷன்ஸ் காட்டலாம், நமக்கான கலெக்ஷன்ஸாக. இது சூப்பராக இருக்குங்க. ஸோ சாஃப்டாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி சுத்தமாக வந்து உடம்பும் தெரில. ஸோ நல்லா இருக்குது. ஸோ இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது சப்ஸ்கிரைபருக்காக. ஸோ ஃபைனலைஸ் பண்ணுவோம். இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து பிளாக் டார்க் ஷேட்லாம் இருக்குது. ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குங்க. இது முந்நூற்றி பதினஞ்சு. ஸோ நிறையா சாரீ நல்லா இருக்குங்க. பட் சப்ஸ்கிரைபருக்குன்னு எடுக்க, எனக்கு எடுக்கணும்னா எதுனாலும் எடுத்துருவேன். சப்ஸ்கிரைபருன்னு எடுக்கிறனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு எடுக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துருக்கிறது இது இல்லைங்க, இந்த சாரீ தான். நல்லா சாஃப்டாக இருக்குது, அந்தளவு டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. ரெகுலர் வேர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நான் செலக்ட் பண்ணது முந்நூற்றி ஐம்பது ரூபா, இந்தியன் பியூட்டி. அம்மா இது மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஸோ இந்த சாரீ தான் நான் செலக்ட் பண்ணது சப்ஸ்கிரைபருக்காக. ஸோ பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ எனக்கு எடுக்கலைங்க, சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்காக செலக்ட் பண்ணது. சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான். ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதுனால இந்த சாரீ தான் நான் செலக்ட் பண்ணி கொடுத்தேங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு. ஓகேம்மா. ஸோ இந்த மாதிரி என்னோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரியை அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். பட் இந்த சாரியும் நான் செலக்ட் பண்ணது தான். பட் இது ஏன் நான் அவங்களுக்கு கொடுக்கலன்னா, இது அந்தளவு சாஃப்டாக இல்லைங்க, இது பயங்கர சாஃப்டாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. ஆ சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன் இது. ஓகேம்மா, இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இன்னும் இதில் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாரீ, இதில் ஒரு பிளாக் பார்க்கலாம், ப்ளூ பார்க்கலாமா, இதில் ஒன்று பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இதெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியாக இருக்குன்றனால இதெல்லாம் நான் வந்து எடுக்கல உங்களுக்கு. சரி, அதை சொல்லிடுவோம். ஸோ இது வந்து இதெல்லாம் எனக்கு பிடிச்சி நான் வந்து எடுத்துருக்கேங்க. இது வந்து ப்ளவுஸு. ஆனால் இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுக்கிறேன், நான் எடுக்கலை. இது வந்து முந்தானங்க. ஸோ எனக்கு தான் பிடிச்ச சாரீஸ்.
ஓகேங்கம்மா.
முந்நூற்றி எழுபத்தி
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கலரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதனால் இதை நான் எடுக்கல. த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த சாரீ. ஸோ என்னோடய ரியல் வியூவையும் என்னோடய ஓன் தாட்ஸையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த சாரீ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு சொல்லிடுவேன்.
ப்ளவுஸு
அந்தளவு நல்லா இல்லைன்னா அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுவேன். இது ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் நல்லா இருக்குது பாருங்கள்.
ஒரே மாதிரி ஆள் ஓவர்
சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்.
ஒரே மாதிரி வந்துடும்.
ஆ ஸோ இந்த சாரீ பற்றி சொல்லியாகணும்.
அது அருகம்புல் சாரீஸ்.
இந்த சாரீ பேர் என்னதுமா? அருகம்புல் சாரியாம்.
மூணு பேர் அருகம்புல் சாரி இருக்கு இருக்கு எடுத்துட்டாங்களா?
இது வந்து அம்மாமார்களுக்கு மகள்கள் எடுத்து கொடுக்கணுமா.
இல்லை எடுத்துக்கோங்க. பா டேய் கலர் காட்டுதே நந்தினி காட்டு உங்களுக்கு
நிறையா இருக்கான். இது வந்து அம்மாமார்களுக்கு மக எடுத்து கொடுக்குமா. இதில் கலர்ஸ் இருக்கா?
கலர் ஒரு மூணு கலர் கேளு, அது கேட்போம்.
மூணு கலர் இருக்கான் இதில்.
அந்த மஞ்சள் எடுத்துக்கணுமா, அம்மா அம்மா இருக்கு பிள்ளைங்க எடுத்து கொடுக்கணுமா.
அம்மாமார்களுக்கு மகள்கள் எடுத்து கொடுக்கணுமா.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து விற்காதுன்னா இந்த மாதிரி ஒரு கதையை கிளப்பி விட்டுறாங்க. இது வந்து ப்ளவுஸு.
அதே சொல்லு
சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது.
ப்ளவுஸு ஒரே மாதிரி.
ஸோ அப்படி தான் ஒரு ட்ரெண்டில் வந்து ஆப்பிள் சாரீனாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிளப்பி விட்டுறது, அம்மாமார்களுக்கு எடுத்து கொடுக்கணும், அத்தைமார்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ட்ரெண்டை கிளியே க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க.
ஆ ஆனால் சேலை அழகா இருக்கு.
ஸோ முந்நூற்றி இருபத்தஞ்சு. நீங்களும் வந்து அருகம்புல் சாரீ உங்கள் அம்மாமாருக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ Naachiyars வாங்க, எடுத்து கொடுங்க. இதில் கலர்ஸ் இருக்குது, கலர்ஸும் நம்ம பார்த்துடலாம். இல்லை கலர்ஸ் எங்கம்மா இருக்குது
அந்த அம்மா வச்சிருப்பாங்க திருப்பாங்க இருக்கு.
அக்கா? அருகம்புல்ல கலர்ஸ் இருக்கா? கலர்ஸ் வராதா? எல்லாமே எல்லோ மட்டும்தானா?
பிரிச்சு காமிங்க.
அம்மாவுக்கு எல்லோ பிடிக்கலன்னு என்ன செய்யறது?
இதுல மார்பிள்ல வேணா கலர்
கலர் இருக்கா? அதுலேயும் அருகம்புல் இருக்கா?
ஜாக்கெட் என்ன கலர் வருது?
இங்கே பாருங்க, அம்மா சாரி மார்பிள் ஷிஃபானில் கலர்ஸ் இருக்குங்க.
மார்பிள்ல ரேஞ்ச் கம்மி.
ரேஞ்ச் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது.
ரெண்டு தான் இருக்கு, அதுவும் போயிடுச்சு.
வரும்ல?
வரும்.
சரிங்கக்கா. அருகம்புல் சாரி ஓகேங்க்கா. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த அருகம்புல் விஷயம்லாம் புதுசாக இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புது விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யணும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.